வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி நான்கு திங்கட்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு, இன்றைக்கு மழை எங்கே, வரக்கூடிய நாட்கள் எப்படி, அடுத்த மழை எப்பொழுது, பரவலான மழை பெய்ய எப்பொழுது, அதாவது மார்ச் ஏப்ரல் மே மழை மற்றும் வெயில் எப்படி இருக்கும் போன்ற அறிக்கையை விரிவாக பார்ப்போம். அதே போல கோடையில் பெய்த மழை எவ்வளவு, எந்த மாவட்டத்திற்கு எப்படிப்பட்ட மழை பொழிந்திருக்கிறது, இவையெல்லாம் இதில் ஒரு அலசுவோம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் ஐந்து சென்டிமீட்டர், விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம், ஈரோடு மாவட்டம் குண்டேரிப்பள்ளம், தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் மூன்று சென்டிமீட்டர், நீலகிரி மாவட்டம் பார்லியார், நீலகிரி மாவட்டம் குன்னூர், நீலகிரி மாவட்டம் குன்னூர் பிடிஓ, சேலம் மாவட்டம் மேட்டூர், நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஏடபிள்யூஎஸ், நீலகிரி மாவட்டம் மேல்கூடலூர் ரெண்டு சென்டிமீட்டர். மேலும் மழைப்பொழிவுகளிடம் கூடலூர் பஜார், தஞ்சாவூர், சோளிங்கர், மேலும் பந்தலூர் தாலுகா அலுவலகம், வின்ஸ்வர்த் எஸ்டேட் நீலகிரி, மேலும் செம்மேடு விழுப்புரம், செஞ்சி விழுப்புரம், உட்பிரையர் எஸ்டேட் நீலகிரி, எமரால்டு நீலகிரி, கொடைக்கானல் திண்டுக்கல், அவலூர்பேட்டை விழுப்புரம், மேலும் தேவாலா நீலகிரி, கிளைன்மோர்கன் நீலகிரி. இதெல்லாம் அதிகபட்ச வெப்பநிலையை பார்த்தீங்கன்னா கரூர் பரமத்தி முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ், சரியாக நூறு டிகிரி. நல்லா பார்க்கணும். அதிகபட்ச வெப்பநிலை நூறு டிகிரி கரூர் பரமத்தியில் தான் அடிக்கடி பதிவாயிட்டு இருக்கு. கரூர் பரமத்தி, ஈரோடு அன்ற ஒரு நாள் மட்டும் மதுரை விமான நிலையம் பதிவானது. கரூர் பரமத்தில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தெட்டு தான், நூறு டிகிரி தான். ஆனால் தஞ்சாவூரில் பார்த்தாலே நூறு டிகிரி போல் இருக்கு. எல்லா ஊரும் நூறு டிகிரி போல் இருக்கு. காரணம் என்ன? உயரழுத்தம் மேக உற்பத்தியை தடுக்கிறது. கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று இல்லை, மேலடுக்கு காற்றா இருக்கு. வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து விடுகிறது காற்றும். காற்று மேசெழுந்து லேசாக்கி மேலெழுந்து விடுகிற காரணத்தினால ஆக்சிஜன் பற்றாக்குறை. ஆக மரங்களில் இல்லாத காரணத்தினால அதிகமான வெப்பம் போல் உணர முடிகிறது. உணரும் வெப்பம்தான் அதிகமாக இருக்கு. அதிகபட்ச வெப்பம் நூறு டிகிரி ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் பதிவாயிருக்கு. அது பரமத்தி வேலூர், கரூர் பரமத்தி, மன்னிக்கவும் கரூர் பரமத்தி. மேலும் குறைந்தபட்ச வெப்பநிலை எங்கன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து, அதுவும் கரூர் பரமத்தி தான். குறைந்தபட்ச வெப்பநிலையும் இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு கரூர் பரமத்தி தான். அதிகபட்ச வெப்பநிலையும் கரூர் பரமத்தி தான் முப்பத்தெட்டு. அது ரெண்டும் அதே இடத்துல. அப்போ இரவுல குளிர், பகல்ல அனல், கரூர் பரமத்தி. அடுத்தபடியாக மழை பொழிவு இது வரைக்கும் கோடையில், அதாவது வர கடந்த ஒன்று மூன்றிலிருந்து மார்ச் கோடை தொடங்கியதிலிருந்து மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இருபத்தி நாலு நாளில் பெய்த மழை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பெய்ய வேண்டியது பதினேழு, ஆனால் பெஞ்சிருக்கிறது நாற்பத்தாறு மில்லிமீட்ரு. ஒன்றே ரெண்டு சென்டிமீட்டர் தான் பெய்யணும், ஆனால் பெஞ்சிருக்கிறது நாலே முக்கால் சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. பதினேழு மில்லிமீட்டருக்கு நாற்பத்தாறு மில்லிமீட்டர் பெய்திருக்கு. இது நூற்றி எழுபத்தி ரெண்டு சதவீதம் கூடுதல் மழை தான் பொழிந்திருக்கு. புரியுதுங்களா? ஆனால் கூடுதல் மழை பொழிந்தாலும் நாலு மாவட்டங்களில் பற்றாக்குறை மாவட்டமாக இருக்குது. வேலூர் மாவட்டத்தில் எண்பத்தொம்பது சதவீதம் பற்றாக்குறை இது வரைக்கும். தேனி மாவட்டத்தில் நாலு சதவீதம் பற்றாக்குறை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருபத்தெட்டு சதவீதம் பற்றாக்குறை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டமாக இருக்கும். அந்த திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை இந்த மூணு மாவட்டம் மட்டும்தான் பற்றாக்குறை மழையாக இருக்கிறது. மீத மாவட்டம் எல்லாமே மழை. ப திருப்பத்தூர் மாவட்டம் வந்து தொண்ணூறு சதவீதம் பற்றாக்குறை. அது திருப்பத்தூர் ரொம்ப குறைவு. அடுத்தது எண்பத்தொம்போது வேலூர், அதுக்கு அடுத்தது ராணிப்பேட்டை, அடுத்தது தேனி. இதான் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை. ஆகவே இந்த மாவட்டங்கள் மட்டுமே குறைவான மழை, பாக்கி எல்லாம் சராசரி கூடுதல். ஒட்டுமொத்தம் மழைப்பொழிவு சராசரி நூற்றி எழுபத்தி ரெண்டு சதவீதம் கூடுதல். பெய்ய வேண்டிய மழையை விட ஒரு மடங்கு கூடையும் முக்கால் பங்கு அதை விட கூடையும் ஒன்றே முக்கால் பங்கு கூட நூறு சதவீதம் நூற்றி எழுபத்தி ரெண்டு சதவீதம் கூட மழைப்பொழிவு. ஓகே, மழைப்பொழிவு எப்படி இருக்கும் இன்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கேரளாவிலையும் கர்நாடகாவில் மட்டும்தாங்க இருக்கும். தமிழ்நாட்டுக்கு வாய்ப்பில்லை. நாம் எதிர்பார்த்தது பதினொன்று பன்ன பன்னெண்டு பதிமூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. அடுத்தது பதினொன்று பன்னெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. நேற்றுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, முதல் நாள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மழை பெய்தது. இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்னு எதிர்பார்த்தோம், வாய்ப்பில்லாமல் போகிறது. காரணம் என்னன்னா குளிர்விக்கும் காற்று சுழற்சி விலகி போயிட்டு இருக்கு கர்நாடகாவில் வடக்கு நோக்கி. இப்போ உயரழுத்தம் மட்டுமே வெப்பத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறது. உயரழுத்த காற்று மட்டுமே வருகிறது, வெப்பத்தை லேசாக்கி மேலெடுக்கிறது. இது கேரள எல்லையோரத்தில் போய் மட்டுமே, கேரளாவில் மட்டுமே இது மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. புரியுதுங்களா? ஏனென்றால் உயரழுத்தம் இறங்குவதே உள் மாவட்டங்கள் போய் தான். அப்புறம் அதுக்கப்புறம் அது வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து போகிறது கேரளா போய் கர்நாடகா போய் தான். அது குளிர்விக்கும் காற்றால் சந்திக்க சந்திப்பை ஏற்படுத்தி மழைப்பொழிவு கேரளா கர்நாடகா. வால்பாறையிலையும் நீலகிரிலையும் தாங்க இன்றைக்கு மழை வாய்ப்பு தெரியுது. இன்றைக்கு மழை வாய்ப்பு வால்பாறை நீலகிரி மட்டும்தான் தெரியுது. கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும் இருக்கும். சரி, இதுக்கு மேலே நம்ம மழை பெருசாக எதிர்பார்க்க முடியாது. அடுத்த மழைப்பொழிவு உறுதியாக நான் கேரளாவில் கர்நாடகாவில் மட்டும்தான் பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலையில் தமிழ்நாடு எல்லையோரம் பெய்யும்னு சொல்லியிருக்கோம். தமிழ்நாட்டின் எல்லையோரம் தான் பெய்யும். ஆனால் தமிழ்நாட்டில் பெய்யுமா? நீலகிரியில் பெய்யும், வால்பாறையில் பெய்யும். ஆனால் பெரிதாக பெய்திராது. இப்போ ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது முப்பத்தொன்னுல ஏதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் பெய்யும், அவ்வளோதான். பெரும்பாலும் கேரளா கர்நாடகாவில் தான் பெய்யும். அது பெரிய மழை இல்லை. அடுத்த மழை ரெண்டாம் தேதி ரெண்டு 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 நினைவிருக்கும் உங்களுக்கு. ஏற்கனவே இருபத்தெட்டு மார்ச் ஒன்று பெய்தது. அடுத்தது பதினொன்று பன்ன பதினொன்று பன்னிரெண்டு பெய்தது மார்ச். அடுத்தது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பெய்திருக்கிறது ரெண்டு ரெண்டா. அடுத்தது ரெண்டாம் தேதி ஏப்ரல் ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு, ஏப்ரல் ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறில் மழை இருக்கும். அதுவும் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கு தான் இருக்கும். வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு தெரியல. தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மிதமான மழை ஒதுக்கி ஒதுக்கி தான் தெரியுது. அதுவும் நல்ல மழைன்னா அது நம்ம சொன்னதுதான், ஏப்ரல் பத்து தேதிக்கு மேல், ஏப்ரல் பன்னெண்டு பதிமூணு பதினாலு, ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு, மே ரெண்டு மூன்று நான்கு ஐந்து, மே பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு, அடுத்தது மே பதினஞ்சுக்கு மேலே வெயில் தான். ஆக சித்திரையில் நல்ல மழை இருக்கு. ஏப்ரல் பிற்பகுதி, மே முற்பகுதி, இதை நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். இதில் ஏப்ரல் பிற்பகுதியில் ஒரு வலுவான நிகழ்வு, மே முற்பகுதியில் ஒரு வலுவான நிகழ்வு, ஒரு சாதாரண நிகழ்வு நல்ல மழை தரும். வெயிலை பொறுத்த வரைக்கும் நாளையிலிருந்து மேலும் அதிகரிக்க போகிறது. முப்பத்தெட்டு டிகிரியாக இருப்பது நாளை முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸாக மாறும். முப்பத்தி ஒன்பது என்பது நூற்றி ரெண்டு டிகிரி தெரியுங்க, நூற்றி ரெண்டு டிகிரியாக நாளை மாறும் ஃபாரன்ஹீட்டில். இப்படியே ரெண்டு நாளைக்கு நூற்றி ஒன்று நூற்றி ரெண்டு நூற்றி ஒன்று நூற்றி ரெண்டு நூறு நூற்றி ஒன்று நூற்றி ரெண்டு ஆக போயிட்டு இருக்கோம் முப்பத்தொன்னாம் தேதி ஒன்றாம் தேதி வரைக்கும். அதுவும் கரூர் பரமத்தி, மதுரை, அந்த கரூர் திருப்ப பரமத்தி வேலூர், ஈரோடு, சேலம், சேலம் மாவட்டத்தோட மேற்கு பகுதி மற்றும் ஈரோடு மாவட்ட மேற்கு ஈரோடு மாவட்ட கிழக்கு பகுதி, த நாமக்கல் மாவட்ட மேற்கு பகுதி, தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சமவெளி பகுதி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை சமவெளி, இங்கெல்லாம் நூறு தொண்ணூறு நூற்றி ஒன்று நூற்றி ரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட்டில் போகும். அதாவது முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒம்பது டிகிரியாக போகும். ரெண்டு டிகிரி செல்சியஸில் முப்பத்தி எட்டு முப்பத்தொம்பது டிகிரி செல்சியஸாக உயரும். இதான் ஃபாரன்ஹீட்டில் நூறு நூற்றி ஒன்று நூற்றி ரெண்டாக போகும். ஒன்றாம் தேதிக்கு மேலே ரெண்டாம் தேதியிலேருந்து தான் அது வெப்பம் வெப்பம் தனியாக வாய்ப்பில்லை, கொஞ்சம் இதமாக வெப்பம் வந்து நூற்றி முப்பத்தி எட்டாக குறையும். அதுக்கப்புறம் கிழக்கு காற்று வரும், மழை இருக்கும். டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மட்டும்தான் தெரியுது. வட உள் மாவட்டங்களுக்கு வடகடலோரம் ஏப்ரல் பன்னெண்டு பதிமூணு பதினாலில் தான் தெரியுது. இடையில மழை இருந்தாலும் இருக்கும். ஆனால் அப்டேட்ஸோடு இணைந்திருந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்திருங்க. நாம் வந்து கோடை மழை இருக்குது, சராசரி கூடுதல், அது எல்லாமே ஏப்ரல் மாத பிற்பகுதி பத்து தேதிக்கு மேல், மே மாத முற்பகுதி பதினைந்து தேதிக்குள் இருக்கும். பங்குனி இறுதி நாட்கள் மற்றும் சித்திரை ஒட்டுமொத்த நாட்கள் இருக்கும் மழை. சித்திரையில் அதாவது ஏப்ரல் மேல வெயிலும் சராசரிக்கு ஒட்டி இருக்கும், சராசரி வெயில் இருக்கும். மழையை பொறுத்த வரைக்கும் சராசரி கூடுதல் இருக்கும். அடுத்தபடியாக வரக்கூடிய ஏப்ரல் மழைக்கு பிறகு மே மாத பதினஞ்சு தேதி வரைக்கும் மூணு சிஸ்டம். சிஸ்டம் வரும்போது மழை, சிஸ்டம் விலகும்போது வெப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக கூடும், சிஸ்டம் நெருங்கும் பொழுது வெப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், சிஸ்டம் வந்தால் மழை, சிஸ்டம் தொலைவில் இருக்கும்போது வெயில். பெரும்பாலும் சிஸ்டத்துக்கு மூணு நாள் ஒம்பது நாள் மழை, மீத நாள்லாம் வெயில். அதில் ஒரு தலா மூணு நாள் கொஞ்சம் இதமான வெப்பம் இருக்கும். பாக்கி இருக்கிற நாள் கொஞ்சம் அதிக வெப்பம் இருக்கும், அனல் இருக்கும். ஆகவே முப்பது சதவீதம் வெப்ப நாள், முப்பது சதவீதம் முப்பத்தஞ்சு சதவீதம் இதமான வெப்ப நாள், ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் மழை நாள் இருக்கும். முப்பத்தஞ்சு சதவீத நாட்கள், புரியுதுங்களா? நாட்கள். அடுத்தபடியாக மே மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே வெயில் மீண்டும் அதிகரிக்கும். மே இறுதியில் தென்மேற்கு பருவமழை தொடங்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இதான். ஆக இதுதான் வானிலை அறிக்கைன்னு இப்படியே விலகி போயிடக்கூடாது. அப்பப்போ அப்டேட்ஸ் பார்த்துட்டே இருங்க. வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலை அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.